நவநீத் சார், இப்போ பாரதிய ஜனதா வைக்கக்கூடிய விவகாரங்கள் பொதுவாக சாத்தியம்தான். அறுபதாயிரம் கோடி ரூபாய் அதிக வீண் விரயம். இரண்டாவது, எதிர்க்கட்சிகள் சார்பில் மட்டுமல்ல, ஒரு ஊடகவியலாளர் நாம் கேட்போம். நான்கு மாநில தேர்தல்கள் வைப்பதற்கே ஒரு மாநில மாநிலத்திலே இரண்டு முறை நடந்தது. அப்படி என்றால் இந்தியாவில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டே அது எல்லாம் யூனியன் டெரிட்டரி எல்லாம் சேர்த்து வைப்பது, சட்டம் ஒழுங்கு, அது மலையக பிரதேசமாக இருக்கும், இயற்கை சில இடங்களில் கடுமழை பொழியும், சில இடங்களில் கடும் வெயில் அடிக்கும், இவையெல்லாம் எப்படி சாத்தியம்? ஏன் இந்த இதன் மூலமாக இந்த நாட்டுக்கு என்ன ஒரு பெரும் நன்மை வேண்டும்? ஒரு கேள்வி
இப்போ முக்கியமாக நம்ம இதில் பார்க்க வேண்டியது வந்து இதோட ப்ராசஸ்.
சொல்லுங்க சார்.
இது வந்து இவங்க இந்த ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பாராளுமன்றத்தில் போகும், இது வந்து இது சம்மந்தமாக டிபேட் நடக்கும், அப்புறம் ஜேபிசி போகும், நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
ஆமாம், அது அது ப்ராசஸ்.
ப்ராசஸ் இன்ட அதாவது இன்டென்ஸ்ன்றது இப்போது ஒரு சுகுமார் சென் அப்படின்றவர் தான் இந்தியாவுடைய முதல் தேர்தல் அதிகாரி.
முதல்ல நம்ம அந்த இன்டென்ஷன், அதாவது
அவர் வந்து இந்தியாவில் ரெண்டு முறை இதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது சட்டத்தில் இல்லை, அவர் நடத்தி காட்டுறார்.
சார்
அப்போ அந்த காலத்தில் வந்து லிட்ரஸி ரேட் எவ்வளோ இருந்தது இந்திய மக்களிடையே பார்க்கணும், கல்வி அறிவு.
கல்வி அறிவு,
அப்படி இருந்த காலகட்டத்தில் நடத்த முடிந்தது. அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த நவீன காலகட்டத்தில் பண்ண முடியும். அப்படி ரெண்டாவது அதுக்கு என்ன ப்ராசஸ், அதுக்கு தேர்தல் ஆணையம் அதுக்கு ரெடியாக இருக்கிறதா, அவங்ககிட்ட சஃபிஷியன்ட் மிஷினரி இருக்கா, அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. எடுத்தோன்னே எதிர்ப்புன்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன், மக்களில் பாருங்கள், நீங்கள் அரசியல் கட்சியாக பார்க்காதீங்க, மக்களை பாருங்கள்.
ஓ சரி,
மக்களை பொறுத்த வரைக்கும் ஏன் பயப்படுறாங்க? இப்போது கேரளாவில் பார்க்குறீங்க, ஆட்சியில் இருப்பது கம்யூனிசம், ஆனால் மக்கள் வந்து ஓட்டு போட்டது காங்கிரஸுக்கு லோக்சபா தேர்தலில். மகாராஷ்டிரா எடுத்துங்க, இந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸுக்கு தான் ஓட்டு கொடுத்தாங்க. ஆனால் மாநில தேர்தல் வந்தப்போ வந்து பாரதிய ஜனதா கூட்டணி. ஸோ மக்கள் தெளிவாக இருப்பாங்க. மக்கள், நீங்கள் மக்கள் பார்வையில் பாருங்கள், நீங்கள் அரசியல் கட்சி பார்வையில் பார்க்காதீங்க, மக்கள் பார்வையில் இருக்கா.
கரெக்ட்,
ஏன் ஒரு உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இப்போது சட் இது லோக்சபா தேர்தல் நடந்தது. இந்த லோக்சபா தேர்தல் நடந்தப்போ முதல்வர் என்ன சொல்கிறாரு, நாற்பது நாற்பது தொகுதியும் நமதே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இலக்கை கொடுக்கும்போது தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. இந்த தேதியில தான் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் போது அந்த ஒரு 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 குறிப்பிட்ட காலகட்டத்தில் நான் வந்து சாதாரணமாக சொல்கிறேன், சாதாரணமாக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அரசு இயந்திரமே வந்து அப்படியே செயலிழந்து போகிறது.
ஆ சரி, தப்பு இல்லை, ஜாம் ஆயிடுச்சு.
எல்லா அமைச்சர்களும் அவங்கவுங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்குது. என்னுடைய இந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூஷனில் நான் வேலை பண்ண, நாங்கள் வின் பண்ணணும், ஸ்வீப்பிங் மெஜாரிட்டி எடுங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்க, இப்போ வயன்
இப்போ நீங்கள் சொல்றது பியூரோக்ராஸா பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், அதான் அதான் போர்ட்ஃபோலியோ மெம்பர்ஸ்,
பொலிட்டிக்கல் ரெப்ரசன்ட் அமைச்சர்கள் போய் அங்கே உட்கார்றாங்க, போய் உட்கார்றாங்க. அப்போ என்ன ஆயிடுது, ஒரு மூணு மாதம் வந்து நான் மூணுலேருந்து நாலு மாதம் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து இன்னும் பெரிய மாநிலம் யோசிச்சு பாருங்க, ஃபேஸ்ட் எலெக்ஷன் ஆகும்போது அந்த அரசு இயந்திரமே அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து ஜாம் ஆகிடுது.
அதான் சிக் யூனிட்.
சிக் இப்போ ஒன்றும் இல்லை, வயநாட்டில் தேர்தல் நடக்கும்போது கேரளாலேருந்து என்ன பண்ணாங்க, எல்லா காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய வந்து வந்து ஒர்க் பண்ணாங்க. இப்போ ஏன் பிரதமரே என்ன ஆகுது, ஒரு ஒரு மாநிலத்துக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம்னு சொல்லி வரும்போது அவர் என்ன அவர் அவர் அந்த ஆஃபீஸை விட்டுட்டு அந்த பிரச்சாரத்துக்கு போறாரு. அப்போ இது சிம்பிளிஃபை ஆகுது. ஒரே தேர்தல், ஒரே மாநி மாநில தேர்தலுக்கும் மத்திய தேர்தலுக்கும் ஒரே நாள் நடந்தால் இல்லை என்ன ப்ராப்ளம் இருக்குது சொல்லுங்க.
இப்போது நம்முடைய ஈயா, அதாவது நம்முடைய பாலச்சந்திரன் சார் சொன்னார், டிராஃப்ட் முதல்ல வரணும்.
ஆமாம், கரெக்டு.
நீங்கள் எப்படி வைக்க போகிறீங்க, மாநிலங்கள் ஆயில குறைக்க போகிறீங்களா, அல்லது எப்படி நான் ஐந்து ஆண்டுகள் வைக்க போகிறீங்களா, எந்த மாதிரி விவகாரம் இல்லாமல் நாம் பேச முடியாது. ஒன்று அடிப்படை கையில் வந்து இல்லை. இரண்டாவது, இந்த முகமைகளுக்கான சாத்தியக்கூறுகளை பற்றி நம்ம பேச போகிறோம்.
ஆமாம்,
சட்டப்பிரிவுகள் எப்படி இருக்கிறது, இன்றைக்கு இருக்கக்கூடிய இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று தேவைப்படுகிறது முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, இதெல்லாம் நாம் பேசலாம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டோன்னா, ஒரு சின்ன கேள்வி.
ம்
மத்திய அரசு இப்போ நான்கு மாநில தேர்தல்லையே ரெண்டு மூணு நாலு முறை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா முழுவதும் எப்படி சாத்தியம்? இப்போ நம்ம சட்டத்தை பேசலை, பொதுவாக பேச போகிறோம்.
இல்லை அதுதான் இல்லை, இது வந்து அரசியல் கட்சியாக பாரதிய ஜனதா மத்திய அரசுன்ற மாதிரி அவங்க இதை தாக்குறாங்க, தாக்கல் செய்து இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வந்து எதிர் இவங்க ஆட்சியில் இருக்காங்க.
எதிர்கட்சிகளா?
இப்போ என்னன்னா, நீங்கள் இந்தியா முழுக்க பாருங்கள், மாநிலங்களில் ஜாஸ்தி ஆட்சியில் இருக்கிறது பாரதிய ஜனதா, அவங்களுக்கு ஒரு இம்பேக்ட் தானே இருக்கிறது.
சரி சரி. ம் ம் ஸோ அவங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிறீங்க, இம்பேக்ட்.
ஸோ இது வந்து இல்லை அவங்களுக்கு ஒரு இம்பேக்ட் தானே.
ஆ சரி, அதே மாதிரி
இவங்களுக்கு என்ன இம்பேக்ட் இருக்கோ பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கிறது.
சரி
இப்போ ரீஜனல் பார்ட்டிஸை கூட வந்து பல மாநிலங்களில் பாரதிய ஜனதாவும் சில இடத்துல காங்கிரஸும் இருக்கிறது.
இருக்கு இருக்கு.
அப்போ அவங்களுக்குமே இம்பேக்ட் தான் இருக்கிறது. அப்போ என்ன இதோட அண்டர்லைங் என்னன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, இது ஒரு டிராஃப்ட் அவர் சொல்கிற மாதிரி கொடுத்தாச்சு, சப்மிட் பண்ணிக்கோ. இதில் வந்து எப்படி செயல்படப்படும், ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி உமன்ஸ் ரிசர்வேஷன் பில் இருக்குது, அது வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் அமல்படுத்துவோம்னு சொல்லி சொல்ல Pending.
அது it has been pending. ம்
அப்புறம் டீலிமிட்டேஷன் இருக்கிறது, இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது.
ஆமாம்
இவ்வளோ விஷயங்கள்லாம் முடிந்த பிறகு தான் நீங்கள் வந்து இந்த ஒரே நாடு ஒரு தேர்தலில் வர முடியும். ஸோ இது வந்து இது வந்து ஒரு எதிர்க்காம இதில் என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இதை வந்து ஒரு டிஸ்கஷனாக எடுத்து எதிர்கட்சிகள் அவங்க கருத்தை சொல்ல. ஏன்னா நீங்களே சொன்னீங்க, ராம்நாத் கோவிந்தோடைய அந்த அறிக்கையில் வந்து ஒரு ஒரு கட்சியும் சந்தித்து அவங்கவுங்க என்ன ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்ன அவங்களுடைய கருத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
எவ்வளோ கட்சி ஆதரித்திருக்கிறது, எவ்வளோ கட்சி மறுத்திருக்கிறது தெளிவாக இருக்குது, டிரான்ஸ் டிரான்ஸ்பரண்டாக இருக்குது அந்த ரிப்போர்ட்டில்.
இப்போ இல்லை, இப்போ நான் கேட்டேன், that should be transparent. Let me know something I'm asking you. இப்போ இப்படி ஒரு ப்ராசஸ் வரும்போது ஒரு டிராஃப்ட் போடணும்னா பிரைம் மினிஸ்டர், அதாவது பிஎம் அலுவலகம் ஒரு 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 காமன் நோட்டிஃபிகேஷன் will be கண்டிப்பாக இஷ்யூ பண்ணணும். All the leaders get together discussing about the based on that issue, they come to the conclusion whether it may be possible or not. அப்படி ஒரு சூழல் இல்லையே.
இல்லை இந்த கமிட்டி
நீங்கள் ஒரு மொனோதிஸ்டிக்காக ஒரு ஒன் வே பாலிடிக்ஸாகவே போகிறீங்களே.
இல்லை அதுதாங்க, இவங்க ஒன் வே பாலிடிக்ஸாக போகலைன்றதுக்கு தான் வந்து ராம்நாத் கோவிந்த் அமைத்த குழுவில் வந்து எவ்வளோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை நாங்கள் பேசியிருக்கோம், ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அது போக not rec unrecognised political party statistics க்ளீனாக கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பேர் இதை எதிர்த்திருக்காங்கன்றது இருக்குது. ஸோ அவங்க சொன்ன கருத்து எதனால் எதிர்க்கிறோம் அப்படின்றதையும் இருக்கிறது.
ஸோ இன்னொன்று வந்து இந்த இதுதான் திரும்ப இந்த சொல்கிறேன், வந்து இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை அட்டாக் பண்ணுறதுலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்தியாவில் இருந்த விஷயம் தான் அது.
இல்லை, இப்போ கோரலா, அதாவது எதிர்கட்சிகளுடைய குரல் என்னன்னா, மம்தா பானர்ஜி சொல்றா, ஜனநாயக மீறான கடுமையான தாக்குதல், ஜனநாயக படுகொலை, ஜனநாயகத்தின் நசுக்கல், மேற்கு வங்கம் ஒருபோதும் அடிபணியாது, டெல்லியினுடைய சர்வாதிகாரம் யதாச்சகாரத்தை எதிர்ப்போம், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும்.
இல்லை
எனக்கு எந்த அடிப்படையில் ஜனநாயகம் நசுக்கப்படுது?
இல்லை ரெண்டு விஷயம் எடுத்துங்க.
அது ஐயா நம்ம ஐயாட்ட தான் கேட்கணும். திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க வேலை செய்ய.
இல்லை சரி இல்லை என்னோட விஷயம் என்ன சொல்ல வந்தேன்னா, ஜனநாயகம் நசுக்கப்படும்ன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் எப்படின்னா, அன்றைக்கு வந்து எதிர்கட்சியாக இருந்தது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து ரொம்ப தள்ளி இருந்த எதிர்கட்சினா கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான்.
சரி, நீங்கள் முடிச்சிட்டிங்களா? சரி, ஆ சரி சரி, கரெக்ட் கரெக்ட்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, கேரளாவில் ஆட்சியை பிடிக்கிறாங்க. மற்ற இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் காங்கிரஸ் இருக்கும்போது கேரளாவில் மட்டும் இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு தலைமையில் ஆட்சி அமைகிறது.
சரி,
அந்த ஆட்சி ஐந்து ஆண்டு காலம் நடந்ததா?
பேசுவோம். ஒரு ஹெல்த் டிபேட்டாக இருக்குது. இப்போ நமக்கு டிராஃப்ட் ஒன்றும் இல்லை, நாம் என்ன கருத்து தெரிவிக்க போகிறோமோ அதுதான் கருத்து. ஒருவேளை இந்திய நாடாளுமன்றம் கூட அந்த டிபேட்டை ஏற்றுக்கலாம், பார்ப்போம். டிரான்ஸ்லேட் பண்ணி எடுப்பாங்க, தமிழ் தெரியாட்டாலும். இந்த கேள்விக்கான பதிலை கேட்டு சொல்லுங்கள்.
சார் ஒரு நல்ல பாயிண்ட் ரைஸ் பண்ணியிருந்தார். அதாவது வந்து அந்த அதோடைய அந்த ஆயுட்காலம், அதாவது ஐந்து வருஷம் இருக்கக்கூடிய அந்த டேர்மை வந்து எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றது சொல்கிற.
ஏன்னா இது பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு எதிர்.
கரெக்ட் கரெக்ட் இப்போ இப்போ கரெக்ட் இப்போ அவர் சொன்னார் இல்லையா, எந்த ஒரு அரசியல் இப்போ அதிகாரம் இல்லை இந்த டென்யூரை இது பண்ணுறதுக்கு அப்படின்ற போது, அப்போது இதுக்கு முன்னாடி நம்ம என்ன யோசிச்சு பார்க்கணும்னா, காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில், ஏன்னா இதுக்கு பிஜேபி காங்கிரஸ் தான் இப்போ மேஜராக இந்தியா, அந்த காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் வந்து எவ்வளோ மாநில அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
ஏன்னா கான்ஸ்டியூஷன் பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படி தானே இருக்குது. ஆமாம், மேஜர் ரோல். ஒரு நிமிஷம், த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் எக்ஸிஸ்டிங்கில் இருக்குது, இருந்து இருக்குது, இன்னைக்கு இருக்குது, மௌனியாக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆமாம்.
ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் ஐந்தாண்டு காலம் என்பதை அவர்கள் மாற்றவில்லை.
இல்லை மா நான் என்ன கேட்குறேன், இல்லை நான்
The dissent among the society, among the assembly members, ஒருவேளை பெர்ஹாப்ஸ் அவர்களுக்கு வாய் அவர்களுக்கு பெருகால மெஜாரிட்டி இல்லாமல் இருக்கலாம் அப்படிப்பட்ட கட்டத்தில், அல்லது ஒரு abnormalcy to be appear.
நான் என்ன Attack on the federal structure நீங்கள் சொல்லும்போது
ஆ இப்போ பாலச்சந்திர ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தவறுக்கு மற்றொரு தவறு பிரயாசி பிராயசித்தமாக ஆகுமா?
இல்லை நான் தவறு இல்லை நான் தவறு நான் வந்து
நல்ல கேள்வி தானே. இப்போ அவங்க நூற்றி அவங்க முந்நூற்றி ஐம்பத்தாறு கொண்டு வந்தால் நீங்கள் மகாராஷ்டிராவில் விடியாக்கால நாலு மணிக்கு கோசியாரை வச்சு கையெழுத்து போட்டு தூக்கிட்டு போனீங்கிறாங்க.
இல்லை அதுதான் தவறு தான், நான் அதுவும் தவறு தான்றேன்.
ஆ ஆ தவறுன்ட்டார்.
நான் என்ன என்னுடைய இல்லை நான் என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இந்த அதாவது பாலச்சந்திர சார் சொன்னது வந்து அந்த டென்யூரை எப்படி கம்மி பண்ண போறாங்கன்றது அது ஒரு வந்து ஒரு அட்டாக்கோ.
சரி, வெரி குட்.
அப்போ வந்து நீங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க முன்ன. இப்போ நீங்க சொல்றீங்க ஒரு வழிகாட்டுதல் வந்திருக்குது, ஒரு கைட்லைன் வந்திருக்குது, அந்த மாதிரி என்ன அந்த மாதிரி
நான் என்ன கேட்க, has it is any similarities in between two incidents?
இல்லை இல்லை அதுதான்
நான் கேட்குறேன், நீங்கள் காங்கிரஸ் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வச்சு மாநில அலங்களை க வந்து கலைத்ததுக்கும் இந்த டிராஃப்ட் இப்போ நம்ம பேசுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
இல்லை அதுதான் சொல்ல வந்தேன்.
சாவரின் அடிப்படை ஒன்று. ஆ
இல்லை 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 சி இப்போ அவர் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேரளா, தமிழ்நாடு போல மாநிலங்கள் வந்து ஆட்சி புதிய ஆட்சி அமைக்கும் போது ஒரு டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரை அவங்களுக்கு வந்து கால ஐந்து ஆண்டுகள் இருக்கிறது. அடுத்த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல இருக்கு. என்ன அடிப்படையில் வந்து அவங்க கட் ஆஃப் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி அவர் கேட்டார் இல்லையா? அப்போ கேட்கும் போது நீங்கள் கம்மி பண்ணு கம்மி பண்ணுறீங்க, ரெண்டு வருஷம் கம்மி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இல்லைன்னு அவர் அந்த வார்த்தை அந்த வாதத்தை வைக்கும் போது உங்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு உங்களுக்கு டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு கூட ரைட்ஸ் இல்லை, அதை முன்னாடி பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்ல வந்தேன். இப்போ ஒரு வழிகாட்டுதல் வந்திருக்கு சார் சொல்ற மாதிரி. அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து பிளைன் பேப்பர் தான் இருக்குது. இவங்களும் அந்த மாதிரி ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குன்னு சொன்னா நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம இப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு, பல மாநில அரசுகள் வந்து அடம் பிடித்தது, பல இடத்துல வந்து பிரச்சனைகள் இருந்தது. இப்போ one ration one nation one ration card நம்மளால் அமல்படுத்த முடியுது. சிக்கல்கள் இருக்கும், டெஃபினட்டாக சிக்கல்கள் இருக்கும். அதனால என்ன, இப்போ மக்களுக்கு தானே சந்தோஷம் அது.
இல்லை, இப்போ திரு ரவிசங்கர் இல்லை ரவிசங் ரவிசங்கர் ஐயா ரவிசங்கர் சொன்னாங்க, ஐயா நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே நாள் ஒன்றாம் தேதியை வச்சு முடிக்கப்படாது, அதுவும் பன்னெண்டாம் தேதி ஒன்று பதினெட்டு ஒன்றுங்க.
இல்லை மக்களுக்கு நீங்க கேளுங்க, கரெக்டு தான்.
நம்ம வேலுச்சாமி சார் இல்லை, அப்போ என்ன குழப்பம்?
இல்லை நான் அதெல்லாம் தான் நிதர்சனம்.
இது பெரிய மண்டை குழப்பம் தானே இது.
இல்லை இல்லை இந்த பாருங்க, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த இப்போ ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவர் வந்து டெல்லியில் போய் ரேஷன் வாங்கிக்க முடியும், மக்கள் சந்தோஷமா தானே இருக்காங்க. எனக்கு ஒரே அதே மாதிரி ஒரே காலத்தில் ம்
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். பொதுவாக எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க ராகுல் காந்தி ஆர்எஸ்எஸ் தான் நாட்டை ஆளுகிறது, ஹிந்துத்துவாவை கொண்டு, இது நம்ம பேசித்தாகணும்.
ம்
அப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேசியம் ஒரே மதம், இன்னைக்கு பாருங்க சம்பல்ல போய் அங்கே மசூதியை தோண்டி உள்ள கோயில் இருக்காங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு விவகாரம் போயிட்டு இருக்கு. அப்படி ஏதாவது இப்போ இவர் சொல்கிற மாதிரி திரு வேலுச்சாமி ஐயா அவர்கள் சொன்னாங்க, அறுபதாயிரம் கோடியை பற்றி பேசுறீங்களே ஐயா, இதை தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு ஏதாவது இருக்குமோன்னு ஐயா ஒரு கேள்வி எழுப்புறார்.
இல்லை அதெல்லாம் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இல்லை அதுக்கான வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லைன்றது எதுக்கு நான் சொல்றேன்.
இல்லை, அவர் கேட்ட பதில் சொல்லுங்க, வாய்ப்பில்லை நீங்கள் கடந்து போக முடியாது.
பாருங்க, இந்த இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக ஒரு சிறப்பு வெப் வெப்சைட் கிரியேட் செய்ய செஞ்சிருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு தேவை அப்படின்றது பல அறிக்கைகள், Election Commission of India first annual report, அந்த first annual report nineteen eighty த்ரீலேயே code பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எயிட்டி த்ரீல eighty three very good, exactly exactly.
எயிட்டி த்ரீல Law Commission of India கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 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 அமைப்புகளும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க என்ன என்ன பிரச்சனை.
ஆ ம் ம் ம்
ஏன்னா இத்தனை ரிப்போர்ட் இருக்குங்க. இந்த ராம்நாத் கோவிந்த் ரிப்போர்ட்ன்றது வந்து இப்போ சமீபத்தில் வந்த ரிப்போர்ட். இந்த பழைய ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இது குறித்து இந்தியாவுடைய சட்ட கமிஷன் ஆலோசனை நடத்தியிருக்கு.
அப்போ அவங்க சொல்றக்கூடிய கூற்றுகள் இருக்குல்ல, நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகள் அவங்களும் ஃபேக்டர் பண்ணி தானே எழுதுருக்கு.
சரி, இது நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது
இருக்கும், நடைமுறைப்படுத்துறதுக்கு சிக்கல் இருக்கும் இல்லைன்றது சொல்ல அவங்க அவர் பாலச்சந்திரன் சார் சொல்ற மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ் தான், எப்படி இதை வந்து நாங்கள் செயல்படுத்த போறோம், என்ன இதுன்னு சொன்னா அதுல நமக்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை, சில விஷயங்கள் நமக்கு வந்து அதை வந்து மாற்று கருத்துக்கு நம்ம அதை எதிர்த்து தான் ஆக வேண்டும்.
அப்படி என்றால்
அப்படிதான் எம்ஜிஆர் ஆட்சி வந்து எப்படி தூக்கி வீசி எறியப்பட்டது?
இல்லை, அது விஷயம் இல்லை.
இல்லை இல்லை அப்போ நான் என்ன கேட்குறேன், என்ன ரீசனுக்காக எம்ஜிஆர் ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது
இல்லை, அதாவது அந்த அப்படி ஒரு சட்டம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறுடைய ஆழமாக நீங்கள் ஒரு பெனிட்ரேட் உள்ள ஆழமாக பாருங்கள். அது நாட்டினுடைய தேச ஒற்றுமை, தேச பாதுகாப்பு. உதாரணத்துக்கு ஜம்மு காஷ்மீரில் ஒரு அரசு, ஒரு உதாரணத்துக்கு சொல்லக்கூடாத உதாரணம், பயங்கரவாதியோடு கைகோர்த்திருக்குன்னா உடனடியாக கலைத்து விடணும். அதுக்காக காங்கிரஸ் கலைக்கக்கூடாது. அப்படித்தான் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வச்சிருந்துச்சு. ஆனால் தவறான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எதுக்கு எம்ஜிஆருடைய ஆட்சியை கல கலைச்சிங்க? அது காங்கிரஸ் கட்சி கலைச்சது, திருச்சி வேலுச்சாமி இருக்காங்க. ஆக தவறாக எல்லாரும் மேனிப்புலேட் பண்ணாங்க. அதை வைத்து நீங்கள் இதனுடைய கம்பேரிசன் வரக்கூடாது. அது வேறு விவகாரம், நம்ம பேசுவோம்.
பண்றதுல வந்து அவர் வந்து ஒரு பார்வையில் பேசினா என்ன சொல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் இதுக்கு வந்து அப்ளிகபிள் தானே, அவங்கள நீக்கி விட்டு இதை பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம், இல்லை இப்போ த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை இதையும் நாங்கள் கம்பேர் பண்ணக்கூடாதுங்கிறத தான் அவர் சொல்கிறாரு.
இல்லை நான் கம்பேர் பண்ண நான் இல்லை நான் கம்பேர் பண்ணுறதுக்கு சொல்ல, நான் என்ன சொல்கிறேன், அந்த ஒரு தவறு நடந்த பிறகு ஒரு ஒரு கைட்லைன் வந்திருக்கிறது, சைட்டேஷன் வந்திருக்கு, அமெண்ட்மெண்ட் வந்திருக்கிறது, கரெக்டாக இல்லை?
நான் சொன்னதை அவர் வைக்கிட்டார்.
தவறு நடந்த பிறகு நடந்தது. அப்போ அதே மாதிரி இவங்களும் பண்ணுவாங்க. இது வந்து சட்டம் தான் வந்திருக்கிறது, ஒரு சட்டம் இல்லை, அதாவது ஒரு இது வந்திருக்கிறது, அறிக்கையை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி அமல்படுத்த போறோம் தெரியாம நம்ம பேச முடியாதுன்னு தான் நான் சொல்றேன்.
ஒரே ஒரு வார்த்தை தான், நேரம் முடிஞ்சது. நீங்கள் கேட்டதுனால it has been like and taken long process, how is it possible?
இல்லை இது வந்து நான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சுருக்கமாக, ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு அறிமுகப்படுத்தும்போது எவ்வளோ சிக்கல்கள் இருந்ததோ அதே மாதிரி இது மக்களுக்காக தான் சேவை, இது மக்களுக்கு தான் போய் சேரப்போகுது.
சுருக்கமாக அங்கேருந்து
அரசியல் கட்சிகள் வந்து இதில் வந்து இவங்களுக்கு தான் எதிர்ப்பு இருக்கே தவிர்த்து வந்து மக்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் வந்து ஓட்டளிப்பதில் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சரி
அதனால் வந்து இந்த ப்ராசஸ் அது வந்து எப்படி அமல்படுத்த போகிறோன்றது தெளிவாக இருந்தால், அதில் நமக்கு மாற்று கருத்து இருந்தால் நம்ம வந்து கட்டாயம் வந்து.
சரி அப்போ நான்